அனைவருக்கும் வணக்கம். வான்வெளி சம்பந்தமான கனவுகள் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதலில் வானம். தெளிவான நீல நிற வானத்தை கனவுல கண்டா புகழ், காரிய சித்தி ஏற்படும், செல்வம் வந்து சேரும். வானம் இடிந்து விழுவது போலும் அதிலிருந்து தப்புவது போலவும் கனவு கண்டால் துன்பங்கள் வந்து விலகும். இடியும் மின்னலும் கனவில் தோன்றினால் விவசாயம் மேன்மையடையும், தொழில் வெற்றியடையும். வானத்தில் மேகங்கள் அதிகம் காணப்பட்டால் வாழ்க்கையில் இன்னல்கள், இடையூறுகள் ஏற்படும் என அர்த்தம். வானம் சிவந்து அக்கினி போல காட்சியளித்தால் தனக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் துன்பம் ஏற்படும், செய் தொழிலில் தீங்கு உண்டாகும். இந்த காட்சிகள் தோன்றினா பின்னாடி தெளிந்த வானத்தை கண்டா இன்னல்கள் மறைந்து நற்பலன்கள் உண்டாகும். சூரியனை கனவில் கண்டால் பல வித வியாதிகளால் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்கள் குணமடைவார்கள், எதிர்ப்புகளை வெல்வார்கள். பெண்களின் கனவில் சூரியன் வந்தால் புத்திர பாக்கியம் உண்டாகும். கனவில் சூரிய கிரகணத்தை கண்டால் குற்றங்கள் நீங்கும், அரசாங்கத்தின் ஆதரவு கிடைக்கும். நட்சத்திரங்களை கனவில் கண்டால் செய் தொழிலில் உயர்வு ஏற்படும். நட்சத்திரங்கள் உதிர்வதாக கனவு கண்டால் நஷ்டங்கள் உண்டாகும். வானவில் தெரிவதாக கனவில் கண்டால் காரியத்தில் வெற்றி, வாழ்க்கையில் உயர்வு ஏற்படும். சந்திரனை கனவில் கண்டால் வாழ்க்கையில் உயர்வு ஏற்படும், வசதி வாய்ப்புகள் உண்டாகும். சந்திரனில் முகம் ஒன்று காணப்படுவது போல கனவு வந்தால் புத்திர பாக்கியம் உண்டாகும். சந்திரனை மேகங்கள் மூடுவதாக கனவு கண்டால் மொழி மிகுந்த வாழ்வில் இருள் சூழ ஆரம்பித்துள்ளதாக கொள்ளலாம். இருள் விலகுவதாக கண்டால் துன்பங்கள் வந்து நீங்கும். வால் நட்சத்திரத்தை கனவில் கண்டால் நமக்கு வேண்டிய முக்கிய செல்வாக்கு உள்ள நண்பர், உயர் பதவியில் இருப்பவர்களினுடைய உடல் நலம் பாதிக்கப்படும். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. இவை அனைத்தும் ஆழ் மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்.